ஹாய் வியூவர்ஸ், இங்கே பாருங்களேன். நாங்கள் இப்போ புதுசாக ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆடு தானே வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் செட்டு கொஞ்சம் கேப் நிறையா இருந்துச்சு. அதனால் சரி ஓகே மாடு வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோங்க. மாடு புல்லும் நிறையா தோட்டத்தில் மழை பெஞ்சி மழை பெஞ்சி புல்லெல்லாம் நிறையா இருக்குது. புல் நிறையா இருக்கவும் சரி ஓகே மாடும் வாங்கி வளர்க்கலாம் அப்படின்ட்டு மாடு வாங்கலான்ட்டு பிளான் பண்ணிட்டோம். ஆக்சுவலி இது வந்துட்டு நாங்கள் இருக்கிறது நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு. இங்கே வந்து புதன் சந்தை தான் ரொம்ப ஃபேமஸான மாட்டு சந்தை. பேர் வந்து புதன் சந்தைங்க. பட் இது நடக்கிறது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழம காலையில், அது நாங்கள் மா திங்கக்கிழம நைட்டில் இருந்துட்டு செவ்வாய்க்கிழம காலையில் பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். இதை கேள்விப்பட்டு ஓகே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனோங்க. இங்கே உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்தா தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளோ கும்பலாக இருக்குது பாருங்களேன். ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் நின்று ஆக்சுவலி ஃபுல்லாக எல்லாமே ஜென்ஸாகவே இருந்தாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நான் போகலை, எங்கள் அம்மா போயிருந்தாங்க. போயிட்டு ஓகே ரெண்டு மாடு பிடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு நாங்கள் நிறைய வீடியோ பார்த்தோம். வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு ஒன்று பத்தாயிரம், பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம் இந்த மாதிரி சொன்னாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய மாடு. பட்டு அங்கே போய் பார்க்கும்போது ஃபுல் டிஃப்ரென்ஸுங்க. எருமை மாட்டு கன்றுக்குட்டியே பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி கன்றுக்குட்டிங்க, ரொம்ப குட்டியாக அவ்வளோ ரேட் சொல்கிறாங்க. அப்புறமே ஓகேன்ட்டு நம்ம நார்மல் நாட்டு மாடு பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி மாடெலாம் பார்த்தோம். நாங்கள் வந்து என்ன பிளான் பண்ணோம், எங்கள் ஊர்லேயே நாங்கள் வாங்கியிருப்போம். பட் இங்கே போனால் நல்லா வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போனோம். ஆக்சுவலி இங்கே ரெகுலராக போகிற ஒருத்தரை கூட்டிகிட்டு தான் போனோம். அதுவும் ஒரு வேளை நாங்கள் போனோம், இப்போ நாங்கள் போய் டூ வீக்ஸ் ஆகுங்க. இங்கே பாருங்களேன் எருமை மாடு செக்ஷன் இது. அந்த எருமை மாடு பாருங்களேன், எவ்வளோ எருமை மாடு எவ்வளோ இருக்குது பாருங்கள். பட் ரேட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நாங்கள் யூடியூப்பை பார்த்து ஏமாந்து போயிட்டோமா, இல்லை வந்து நாங்கள் போன வாரத்தில் இவ்வளோ விற்றுச்சா, அதுவும் என்னால் கண்டுபிடிக்க முடியலைங்க. பட் அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே நம்ம ஊரில் வாங்கினா ரேட் அதிகம் சொல்கிறாங்க, சந்தையில் போய் பார்ப்போன்னு ஒரு ஐடியாவில் தான் போனோம். இங்கே போய் பார்த்தா நாங்கள் ஃபஸ்ட்டு எருமை மாடு வாங்கலாம்னு பிளான் பண்ணி போனோம். இங்கே இருக்கிற ரேட்டுக்கு நம்மளால் வாங்க முடியாதுடா சாமின்ட்டு அப்புறம் நார்மல் மாடே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நார்மல் மாடு பார்த்தோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சாதாரண சின்ன கன்றுக்குட்டியே வந்து ஒரு டென் தௌசண்ட் அந்த லெவலில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே இது சரி வராது அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு டைம் தேடிக்கிட்டே இருந்தோம். கடைசியாக ஃபைனலாக வந்துட்டு ஒரே ஒரு ஹெச்எஃப் மாடு மட்டும் வாங்கினோங்க. ஒன்று வாங்கிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு ஒன்று வாங்கிட்டு போகிறதான்னு ஒரு இது பண்ணிவிட்டு சரி இன்னொன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு இன்னொன்று வாங்கினோங்க. அது வந்து எப்படின்னா சிவாஜி ஹெச்எப்புன்னு சொல்கிறாங்க.
சிவாஜி ஹெச்எப்புன்னு சொல்கிறாங்க. நல்லா பால் கறக்கும், நல்லா மாடுன்னு சொன்னாங்க. ஓகே, சுழிலாம் பார்த்துட்டு ஃபைனலாக வாங்கிட்டோங்க. ஆக்சுவலி எங்கள் அம்மா போயிருந்தாங்க. அவங்க கழுத்துலலாம் செயின் கொஞ்சம் நிறையா போட்டிருந்தாங்க. இந்த கும்பலை பார்த்தோன்னே அவங்க ஷாக் ஆகிட்டாங்கங்க.
தங்கம் விற்கிற விலைக்கி நம்மளால் எதுவும் பிடிச்சி பிடுங்கிட்டு போயிடுவாங்களோ என்னமோன்னு ஒரு சின்ன பயம் வந்துருச்சு எங்கள் அம்மாவுக்கு.
கும்பலாக எல்லாம் ஃபுல்லாக ஜென்ஸாக இருக்காங்க, அந்த மாதிரி அவங்க ரியாக்ஷன் ஆயிடுச்சு. ஃபைனலாக அப்படி இப்படின்னு பேசி இந்த ரெண்டு மாட்டையும் வாங்கிட்டோங்க. இது ஹச்சப்பு, இன்னொன்று வந்து காமிக்கிறேன் பாருங்களா. அது வந்து சிவாஜி ஹச்சப்புன்னு சொல்கிறாங்க. ப்யூர் ஒரிஜினல் தான், சுழி பார்த்து தான் வாங்கினோம். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் நிறைய உனி இருந்துச்சுங்க. நாங்கள் உனி மருந்து கொடுத்து இப்போ கிளியர் பண்ணிட்டோம். அதனால் அவங்க வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தாங்க. ஓகேன்னு வாங்கிக்கிட்டோம். அந்த ஹச்சப் வந்து பியூர் ஹச்சப்புங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ஐநூறுன்னு கொடுத்தாங்க. பட் பார்த்தீங்களா, அவ்வளோ தூரம் சர்ச் பண்ணி எங்களுக்கு ரொம்ப சின்னது தான் கிடச்சிச்சி, அவ்வளோ பெருசுலாம் கிடைக்கல. இதுதான் நல்லா இருந்துச்சு.
இந்த ரெண்டு மாடும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த மணிக்கு வந்து இது ஒர்த்தாக இருக்கா? எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.